Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மிச்சமான சப்பாத்தியை வச்சு சூப்பராக ஒரு அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நைட்டு போட்ட சப்பாத்தி எதுவும் மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வச்சு இந்த ரெசிபியை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் நைட்டு செஞ்ச சப்பாத்தி ஒரு 5 சப்பாத்தி மிச்சமாக இருந்துச்சு. அதை வந்து இந்த மாதிரி வந்து நல்லா பிச்சு எடுத்துக்கோங்க. பெரிய பீஸாகவே பிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இதை மிக்சியில் வந்து அரைக்கத்தான் போகிறோம். இந்த மாதிரி பிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்து இந்த நம்ம பிச்சு வச்ச சப்பாத்தி எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சதுக்கப்புறம் இது வந்து இப்போ எந்த அளவு இருக்குது அப்படின்றத அளந்து வந்து ஒரு பிளேட்டில் வந்து அப்படியே மாற்றிக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இந்த கிண்ணத்தில் வந்து 2.5 கிண்ணம் அளவுக்கு இருந்துச்சு சப்பாத்தியோட இந்த பவுட்ரு வந்து. இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஒரு 10 போல் முந்திரி பருப்பை வந்து நல்லா இந்த பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து முந்திரியை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம அல்வா செஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ அதில் மிச்சம் இருக்கிற நெய்யில் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை சேர்த்து நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுக்கணும். இந்த மாதிரி வறுத்து சேர்க்கும் போது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி வறுத்து சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், அதோட கலர் வந்து லைட்டாக வந்து மாறிடுச்சு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அந்த சப்பாத்தி அளந்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்பில் வந்து 1 கப் அளவுக்கு சீனி, 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். கரெக்டாக இருந்துச்சு. சீக்கிரம் வந்து வெந்து இது வந்து கெட்டி ஆயிரும். எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கைவிடாமல் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து ரெடி ஆயிரும். சீக்கிரம் வந்து இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிரும். நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா கெட்டியாகி இந்த பாத்திரத்தில் வந்து ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இதில் வந்து நெய் சேர்க்கணும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா கெட்டியாயிருச்சு. அந்த கடாயில் வந்து ஒட்டாமல் சூப்பராக வருது. இப்போ வந்து கொஞ்சமாக இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அந்த மாதிரி வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே நெய் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக வந்து இதில் வந்து ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து தேவைப்படும். நெய் கொஞ்சம் அதிகம் சேர்க்கறதுனால இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து நல்லா ஒட்டாமல் ஃபுல்லாக வந்து ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு ஏலக்காய் ரெண்டும் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்ததில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து சப்பாத்தி halwa வந்து ரெடி ஆயிரும். நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம்னாலும் சரி, இல்லை சூடானாலும் சரி, அப்படியே வந்து நீங்கள் பரிமாற வேண்டியதான். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் சப்பாத்தி வச்சு தான் செஞ்சீங்க அப்படின்னே தெரியாது, அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.